உங்கள் திருச்சி விவசாயி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க வீடியோவில் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம கேந்தி பதியம் நட்டு 20 நாள் ஆயிடுச்சு. 20 நாளில் வந்து மழை வெயில் அப்படின்ட்டு நிறையா நம்ம இதிலே பார்த்துட்டோம். அதனால் ஏன்னா இனிமேல் மழை வெயில் அடிக்குது இல்லையா, மழை தான் இனிமேல் அடிக்கும். நம்ம வச்ச நேரம் வெயில் தாக்கமும் ஓவராக இருந்துச்சு. அதனால் அப்படியே உங்களுக்கு ரியர் கேமரா திருப்பினா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடிக்கிற மழைக்கும் வெயிலுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு தொடர்ந்து ஒரு 2-3 நாளாகவே மழை. திருச்சியில் மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாக தமிழ்நாடு முழுக்க பெஞ்சுதுன்னு நினைக்கிறேன். நானுமே இந்த மழை நேரத்தில் ஒரு நாள் வீட்டில் இருந்தேன், 2 நாள் வந்து வெளியூருக்கு போயிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ண முடியல. இப்போ இங்கே பாருங்க, இந்த பதியம் வச்சு ஒன்று இப்படி இருக்குது, ஒன்று இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 20 நாளில் நமக்கு இந்த ஸ்டேஜுக்கு வந்துடணும். 20 நாள் என்னமோ வெட்டி கட்டியிருக்கணும். நம்ம வெட்டி இல்லை, ஏன்னா 45 நாள் அந்த பூ எடுத்துடணும். 45 நாளில் பூ எடுத்தால் தான் வந்து நமக்கு ஒரு நல்ல இதில் தரத்தில் நம்ம பதியத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம இதை வந்து ரெண்டாவது ரவுண்டு களை வெட்டு, அந்த மூணாவது ரவுண்டு களை வெட்டுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை களை வெட்டினாங்க, உரத்த வச்சோம். மறுபடியும் ரவுண்டு களை வெட்டி விட சொன்னேன், களை வெட்டி விட்டாங்க. அப்படியே மழை வந்துருச்சு. மழை வந்ததுனால அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ மறுபடியும் மழையில் அந்த ஈரப்பதத்துலேயே வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வெட்டி விடுங்க, ஏன்னா இதுக்கு மேலே நம்ம லேட் பண்ண லேட் பண்ணால் இன்னும் டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம ஃபுல்லாக களை வெட்டி விட சொல்லிட்டோம். அங்கே ஒரு 2 பத்தியை தவிர மற்ற எல்லாமே வெட்டிட்டாங்க 2 பேரும் வந்து. அதே போல் இந்த சைடும் வெட்ட சொல்லியிருக்கோம். சேம் இன்றைக்கி வந்து என்ன பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னா, மண்வெட்டியால் வர சொல்லியிருக்கேன். மண்வெட்டியால் எதுக்கு அப்படின்னா வெட்டி கட்டுறதுக்கு வர சொல்லியிருக்கேன். ஏன்னா பதியத்தை இந்த ஸ்டேஜ்லேயே வெட்டி கட்டியிருக்கணும் நம்ம. ஒன்று ஒரு பதியம் மேலே போயிடுச்சு, ஒரு பதியம் கீழே இருக்குது, ஒரு பதியம் கீழேயே இருக்குது. சத்து குறைபாடுனால தான் இது மாதிரி கீழே போயிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனைலாம் கொண்டு வந்துடலாம். என்ன பூ கொஞ்சம் இது முன்னாடி எடுத்துன்னா அது கொஞ்சம் பின்னாடி இருக்கும். இது வந்து நேற்று அந்த அங்கே தண்ணியோட வெளியே உடச்சிக்கிட்டு வந்துருச்சு. அதனால் அது களை வெட்டினால உடச்சிக்கிட்டு வந்துருச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கி வெட்டி கட்டிடுவாங்க. அதை இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு தான் அதை வெட்டி கட்ட சொல்லணும். ஏன்னா ஈரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. வெட்டி கட்டுற ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜ் வந்து வெட்டி கட்டுற ஸ்டேஜ். உங்களோட கேந்தி பதியம் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா எப்படின்னா, இந்த மாதிரி கிளையெல்லாம் விட்ருக்கோம். சுற்றிலும் பார்த்திங்கன்னா கிளை விட்டுருக்கோம். கிளை விட்டுருக்க நேரத்தில் இந்த மாதிரி வெட்டி கட்டிடணும். வெட்டி கட்டலை அப்படின்னா உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். இப்போ இதை விட வெட்டி கட்டினா அப்படின்னா இன்னமும் வெடிக்கும். இதுக்கு மேலே வர்ற துளிர் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா அந்த மண்ணோட வெப்பலுக்கு தான் வெடிக்கும். இந்த இடத்துல பாருங்களேன், இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு எதுவும் கிடைக்காது.
அதாவது வந்து பூ நிறையா வராது. அன்னைக்கான கிளை வெடித்து வந்தால் தான் பூ நமக்கு கிடைக்கும், மகசூல் கிடைக்கும், நம்மளுக்கும் கிடைக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் வரும்போது வெட்டி கட்டிடணும். வெட்டி கட்டினா மட்டும்தான் வந்து அந்த நிறைய பேர் வெட்டிக்கிட்டு இது மண்ணை தானே அணைக்கிறீங்க, அது மண் அணைக்கிறதாங்க. அந்த மண் வந்து போய் அணைச்சது அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் அந்த மண்ணோட சூட்டுக்கு இன்னும் கிளைகள் நிறையா வெடித்து வரும். அதுக்கு தான் நம்ம உரம் வச்சுருவோம். இந்த ஸ்டேஜ்லேயே உரம் வச்சுருவோம். இன்னும் மறுபடியும் இன்னொரு உரம் வச்சுருவேன். இதில் இன்னொரு உரம் வச்சு தான் வெட்டி கட்ட போகிறோம். இப்போ நான் உரம் வந்து போய் எடுத்துகிட்டு வர போகிறேன். என்ன உரம் போட போகிறேன் அப்படின்னா டிஏபியும் பாக்டம்பாஸும் போட போகிறேன். நான் ஏற்கனவே அதான் போட்டிருந்தேன், டிஏபியும் பாக்டம்பாஸும் போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் டிஏபி பாக்டம்பாஸு ஒரு டிப்பன் உரம் ஒன்று இருக்குது. அந்த டிப்பன் உரம் இந்த முறை நான் வைக்கல, அது போன முறை வச்சுருந்தேன். இந்த முறை நான் டிப்பன் உரம் வைக்கல. ஏன் வைக்கல அப்படின்னா அந்த டிப்பன் உரம் அதில் இன்னும் ஏதாவது பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு நம்ம நிறுத்தி பார்க்கலாம் டிப்பன் உரத்தை அப்படிங்கிறதுனால டிப்பன் உரத்தை நான் வைக்கல. கலாவேஸ்வரன் அவங்க வசதி இருக்குது, இதை கூட விட்டுட்டு போயிருக்காங்க. டிப்பன் உரத்தையும் கொண்டு வந்து வச்சு விட்றணும். இப்போ தண்ணி பாஞ்சிச்சு, இதுக்கு மேலே இதை விட்டோம் அப்படின்னா உள்ளே எல்லாம் பாய ஆரம்பிச்சிடும். அதனால் போய் நிப்பாட்டிடுவோம், மோட்டர் நிப்பாட்டிடுவோம். அவ்வளோதான். வெட்டி கட்டும்போது நான் அடுத்த வீடியோ தொடர்றேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். கேந்திப்பூ பதியம் போட்டு நமக்கு ஒரு 20 நாள் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் ஊரில் பெருமளவு ஒரு பூ போடுறது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் 5 பேர் தான் கேந்தி பதியம் போடுவாங்க, கேந்தி பூ போடுவாங்க. மித்தாலாம் செவந்தி தான் போடுவாங்க. ஏன்னா அதில் பணம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட மாதம் வரலும் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் வந்து கேந்தி வந்து அப்படி இல்லைல்ல.